AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா சொல்கிறாங்க, அந்த பத்திரம் மட்டும் இப்போ கையில் இருந்துச்சுன்னா நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். அந்த பத்திரம் இப்போ எங்கே இருக்குன்னே தெரியலைன்னு சொல்கிறீங்க. இப்படி வீட்டில் இத்தனை ஆம்பளை இருந்து இப்படி பதில் வருது, இது தெரியாமல் நம்ம எப்படி போய் அவங்களோட சண்டை போட முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிலா. அதுக்கு ஆமாம், பத்திரம் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் தானே நம்ம வந்து அவங்ககிட்ட போய் சண்டை போட முடியும். வக்கீலை மூவ் பண்ணாலும் பத்திரம் தானே மெயினாக வேணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நிலா சொல்கிறாங்க, அதுக்காக நம்ம வந்து வீடை இப்படியே போட்டு வச்சுருக்க முடியாது, நம்ம வந்து நாளைக்கு இந்த வீடை வந்து கொஞ்சம் பூச ஆரம்பிப்போம் அப்படிங்கிறாங்க. அம்மா பூச ஆரம்பித்தோம்னா அவன் சும்மா இருக்க மாட்டாம்மா, என் அண்ணனும் தங்கச்சியும் வந்து சண்டைக்கு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. சும்மா அவங்களுக்கு பயந்துக்கிட்டே இருக்காதிங்க, வீடு விழுந்து இடிஞ்சு விழுந்து உட்கார்றது மாதிரி இருக்குது. அதனால் நம்ம வந்து வீடை வந்து பூசுறதுனாலெல்லாம் ஒன்றும் வந்து குடிமொழி போயிடாது, வர்றதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சேரனை கூப்பிட்டு சொல்கிறாங்க. அண்ணா நாளைக்கு இந்த வீட்டு வேலையில் கொஞ்சம் பார்க்க ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இப்போதைக்கு வீடை தொட்டால் அந்த தானே அப்படியே வந்துருமா அப்படின்னு சொல்கிறாப்புல. பழைய காலத்து வீடு, அதுவும் வந்து இப்போ வந்து எந்த இதுவுமே தெரியாமல் நம்ம வாட்டுக்கா பூசிட்டு அவங்க நாளைக்கு சண்டைக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறாப்புல. நடேசனும் அதைத்தான் சொல்கிறாரு, நான் எதாக இருந்தாலும் சமாளிச்சிருவேன், ஆனால் இவங்க வந்து என்னை சத்தம் போடுவாங்க, அவங்களோட ஏன் அனாவசியமாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுவாங்க, அதனால தான் நான் பயந்துக்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா வந்து பாருன்றுவேன் நான் அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. சரி இப்போ என்ன, நாளைக்கு நம்ம வீட்டை பூசுவோம், அதுக்கப்புறம் வந்து வர்றதை நம்ம பார்த்துக்குருவோம் அப்படிங்கிறாங்க நிலா. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து வீடை பூசலாம்ன்ட்டு மணல் சிமெண்டெல்லாம் கொண்டு வந்து வைக்கிறாங்க. இதை வந்து யதார்த்தமாக அவங்க வீட்டுக்கு தரகர் வர்றாரு. தரகர் வந்து கேட்குறாரு, என்ன மணல் சிமெண்டெல்லாம் வந்து இறங்குது, என்ன வீடு கீடை வந்து சரி பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறாப்புல. ஆமாம், நேற்று ஒரு இடி இடித்ததுலே வந்து செவரு பூரா விழுகுது, அதனால மருமக தான் சொன்னாப்புல, நாங்கள் வீடை வந்து கொஞ்சமாவது பூசுனாதான் இன்னி அடுத்த இடிக்கு வீடு உட்காராமல் இருக்கும், இல்லைன்னா அப்படியே விழுந்து உக்காந்துரும் செவரு அப்படின்ட்டா, அதனால் நாங்கள் வந்து வீடை வந்து கொஞ்சம் ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கு அந்த தரகர் சொல்கிறாரு, ஏற்கனவே வந்து உங்கள் அண்ணனும் தங்கச்சியும் இந்த வீடை எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்களே, இப்போ நீங்கள் அதை தொட்டிங்கன்னா அவங்க பிரச்சனைக்கு வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லை அப்படியெல்லாம் பயந்தா ஒன்றும் பண்ண முடியாது, நாளைக்கு அப்படியே தூங்குற நேரத்தில் இப்படி இடி இடித்து மேலே விழுந்துச்சுன்னா உயிர் சேதம் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாரு நடேசன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரகர் வந்து வந்துக்கிட்டு இருக்காரு. வர்ற வழியில் நடேசன் அண்ணனை பார்க்குறாரு. நடேசன் அண்ணனை பார்த்துட்டு சொல்கிறாரு, உங்கள் தம்பி வீடு வந்து ஒரு இடிக்கே வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு, அதனால் அவங்க வந்து அந்த வீடை சரி பண்ண போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லவும், என்னப்பா சொல்கிற அப்படின்னவும், ஆமாம், ஆனால் அவங்களும் வந்து உங்களை பயந்துக்கிட்டு தான் இருந்தாங்க, வேறு வழி இல்லை, ஏன்னா எல்லா பக்கமும் செவரு விழுகுது, அதனால் எப்படியாவது பூசிடலாம்ட்டு அவங்க முடிவு எடுத்திருக்காங்க, நாளைக்கு வந்து வீட்டு வேலையை ஆரம்பிக்க போகிறாங்களாம் அப்படின்னு சொல்லவும், நடேசன் அண்ணன் வந்து கஸ்தூரியை போய் கூப்பிட்றாரு. கஸ்தூரி, இங்கே பாத்தியா, நம்ம எவ்வளோ தூரம் மிரட்டி இருக்கோம், இவங்களுக்கு பயம் விட்டு போச்சு. அந்த திருவண்ணாமலைக்காரி வந்ததில் இருந்தே அவ்வளோ பேத்துக்கும் பயம் விட்டு போய் திரிகிறாங்க. நம்ம போய் வந்து சிமெண்டு செங்கல்லாம் வந்து இறங்கியிருக்கான், மணல்லாம், நாளைக்கு என்னமோ வீட்டு வேலையை ஆரம்பிக்க போகிறாங்களாம், வா போய் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறாப்புல. அப்படியா, எவ்வளோ தைரியம் அவனுக்கு, என் அண்ணன் எங்கே அந்த வீடை கை வச்சிருவானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியும் நடேசன் அண்ணனும் நடேசன் வீட்டுக்கு வர்றாங்க. வந்ததும் என்னடா யாருடா வீட்டிலேருந்து வெளியே வாங்கடா அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சவுண்டு விட்றாங்க. உடனே வந்து நடேசன் தான் வெளியே வர்றாரு. என்னடி இங்கே வந்து சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. என்னமோ வீடெல்லாம் பராமரிப்பு பண்ண போறியாம்ல, என்னமோ மணல் செங்கல் எல்லாம் வந்து இறங்கியிருக்காம்ல, எவ்வளோ தைரியம்டா, எங்களுக்கு இந்த சொத்தில் பங்கு இருக்குது, நீ எப்படி எங்களை கேட்காம இந்த வீடை வந்து நீ பூச ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாப்புல. உள்ளே இருந்து நிலா வர்றாங்க. இங்கே பாருங்கள், வாய்க்கு வந்தபடி இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கிட்ட பத்திரம் இல்லைன்றதுனால நீங்கள் என்ன வேணாலும் பேசுகிறத நாங்கள் நம்புவோம்னு நினைக்கிறீங்களா? பத்திரம் மட்டும் எங்கள் கைக்கு வரட்டும், அப்புறம் இருக்குது உங்களுக்கு வேடிக்கை அப்படிங்கிறாங்க. என்னடி பண்ணுவ, நீ வந்ததுலேருந்து தாண்டி இவங்கெல்லாம் ரொம்ப மாறி போய் திரிகிறாங்க அப்படின்னு சொல்லவும், உண்மையை சொன்னால் உண்மையை எடுத்து சொன்னால் அவங்க வந்து எதையுமே கண்டுக்கிறாமல் இருந்திருக்காங்க. நீங்கள் மிரட்டுக்கலாம், இப்போ நான் வந்து எல்லாத்தையும் சொல்லவும் உங்களுக்கே பயம் வருதோ அப்படின்னு, உனக்கு எதுக்குடி நாங்கள் பயப்படணும் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி சொல்கிறாங்க. ஏங்க வீடை நாங்கள் பூச போகிறோம், வீடை என்ன நாங்கள் என்ன முழுங்கவா போகிறோம்? எதுக்கும் பத்திரம் வந்துருச்சுனாக்கும் இது யார் பேரில் இருக்குன்றதை நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். அது வரையும் இடி இடித்தாலே செவரு விழுந்து உக்காந்துரும். நாங்கள் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கையில வீடு இடிஞ்சு விழுந்தா நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படிங்கிறாப்புல கஸ்தூரி அண்ணன் சொல்கிறாரு. நீங்கள் வந்து இந்த வீட்டை விட்டே போங்க, உங்களுக்கு என்ன இந்த வீடை விட்டால் வேறு வீடு இல்லையா அப்படின்னவும், நாங்கள் ஏன் சொந்த வீட்டை விட்டு போனோம் அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. எங்களுக்கு எனக்குன்னு கொடுத்த வீடு இது, நான் ஏன் வீட்டை விட்டு போனோம் அப்படிங்கிறாப்புல. டேய் முதல்ல பத்திரத்தை கொண்டு வாடா, யார் பேரில் இருக்குன்றதை அப்புறம் பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லுவோம். அதை தாண்டா நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம், கிடச்சிட்டாக்கும் உங்களை அம்புட்டு பேத்தையும் உள்ளே தூக்கி போட்டுருவான்டா அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. ஏண்டா அவ்வளோ தைரியமா உனக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆமாடா, உங்களுக்கெல்லாம் பயந்த காலமெல்லாம் போதும்டா, இனிமேல் உங்களை அம்புட்டு பேர்த்தையும் உள்ளே தூக்கி வைக்கணும்டா, அதுதான்டா என்னுடைய கடைசி எய்ம் அப்படிங்கிறாரு. நாளைக்கு நாங்கள் இந்த வீட்டு வேலையை ஆரம்பிக்கத்தேன் போகிறோம், நீ வந்து தெரிஞ்சதை பாரு அப்படிங்கிறாரு நடேசன். அதுக்கு தோதா வந்து சோழன், பல்லவன், பாண்டியன் எல்லாருமே சண்டைக்கு வந்துடுறாங்க அவங்களோட கஸ்தூரியோட. இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் மிரட்டினதுக்கெல்லாம் நாங்கள் பயந்து போயிருந்தோம், அதனால தான் இந்த வீட்டை இவ்வளோ வருஷமாக வந்து நாங்கள் எதுவுமே செய்யாமல் இருந்தோம். இப்போ எங்கள் அண்ணி வந்த பிறகு தான் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க, நீங்கள் தெரிஞ்சதை பாருங்கள், நாங்கள் நாளைக்கு வீட்டு வேலையை ஆரம்பிக்கத்தான் போகிறோம் அப்படிங்கிறாங்க. எங்கள் அதையும் பார்ப்போம் அப்படின்ட்டு கஸ்தூரியும் கஸ்தூரி அண்ணனும் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறோம்டா அப்படின்ட்டு போகிறாங்க.